டிடி தமிழில்.
வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி உலகளவில் வியாபித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் விண்வெளி ஆராய்ச்சியிலும் பல்வேறு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் விண்வெளித்துறைக்குண்டான ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் மிக பெரிய அளவில் செய்யப்பட்டு வருவதை நாம் பார்த்திருக்கிறோம். நிறைய செயற்கைக்கோள்கள் பல்வேறு காரணங்களுக்காக தயாரிக்கப்பட்டு விண்ணிலே ஏவப்பட்டு அது பல்வேறு பயன்களை இந்த தேசத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாட்டினுடைய பாதுகாப்புல மிகப்பெரிய பங்களிப்பை இந்த செயற்கைக்கோள்கள் செய்து கொண்டிருக்கிறது நாம் மறுக்க முடியாது. அதை மையமாக வைத்தான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் கலந்துரையாட இருக்கிறோம். நாட்டின் பாதுகாப்பில் செயற்கைக்கோள்கள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேச இருக்கோம். இரண்டு விருந்தினர்கள் நேரலில் நம்மோடு இருக்கிறார்கள். முதலாவதாக முனைவர் எஸ் பாண்டியன் அவர்கள், இஸ்ரோவுடைய முன்னாள் இயக்குனர் அவர்கள். ஐயா, நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சற்று நேரத்தில் திரு என் சிவசுப்பிரமணியம் அவர்கள், இஸ்ரோடைய முன்னாள் பொது மேலாளர், அவரும் இணையவிருக்கிறார். வணக்கம் இருவருக்கும். பாண்டியன் சார், நான் உங்ககிட்ட இந்த நிகழ்ச்சியை துவங்கணும்னு நினைக்கிறேன். நான் நிறைய மாற்றங்கள், நிறைய செயற்கைக்கோள்கள் தொடர்ச்சியாக இந்தியாவில் உலக அளவில் நாடுகள் பாராட்டும்படியான விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க அங்க இஸ்ரோல வேலை பண்றதும் வேலை பண்ண காலத்துல இருந்து நீங்க நிறைய விஷயங்களையும் பார்த்து வந்திருக்கீங்க. குறிப்பாக இந்த பாதுகாப்பு அம்சத்துல, குறிப்பாக இந்த நடந்த சமீபத்தில் நடந்த அந்த போர்ல கூட செயற்கைக்கோள்களுடைய பங்களிப்பு மிக துல்லியமான கணிப்பை கொடுத்ததன் மூலமாக நம்மளுடைய தாக்குதல்களை மிக துல்லியமாக செய்ய முடிந்தது, தீவிரப்படுத்த முடியுதுங்கிறது பார்க்கிறோம். இந்த பாதுகாப்பு தொடர்பான என்னென்ன வகையான செயற்கைக்கோள்கள் தேவைப்பட்டிருக்கின்றன, அது என்னென்ன வகையில் செயல்படுகிறது பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம். டிடி தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய அன்பான மாலை வணக்கங்கள். இந்த தருணத்துல இந்த டாபிக் வந்து ரொம்ப ஆப்டான டாபிக். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்முடைய பாதுகாப்பில் செயற்கைக்கோளுடைய என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செய்து எப்படி எல்லாம் அது உபயோகப்படுங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். உதாரணமா எந்த ஒரு வாரம் எடுத்துக்கிட்டாலும் அந்த கம்யூனிகேஷன் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த கம்யூனிகேஷன் வந்து நம்மளுடைய சேட்டலைட், அதாவது செயற்கைக்கோள்ல இருந்து வருது.
கம்யூனிகேஷன் இதுக்கு என்ன பண்ணா ரொம்ப ரிலையபிளா இருக்கணும், ஃபாஸ்டா இருக்கணும், செக்யூர்டா இருக்கணும். அதே நேரத்துல இந்த நம்ம கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாருக்கு வந்து கிரவுண்ட் லெவல்லையும் தேவைப்படும். ஏன்னா அங்கதான் கமாண்ட் சென்டர்லாம் இருக்கும்.
ம் ம்
அதுக்கு மேல போனீங்கன்னா ட்ரோன்ஸ் இருக்கும். அதுக்கு மேல போனா மிசைல்ஸ், ஏர்கிராஃப்ட், ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டர் ஹைட்ல பறந்துகிட்டு இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கம்யூனிகேஷன் வந்து கொடுக்கணும். இந்த சேட்டலைட்னால மாத்திரம்தான் முடியும்.
ஓகே.
அதனால இந்த சேட்டலைட் வந்து play very important role in the communication. இப்போ இந்த நம்ம டிஃபென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சாதாரண பேசும்போது இடையில எல்லாம் நம்ம கிராஸ் டாக்லாம் வரும். அது போல எல்லாம் எதுவுமே அலவுடு கிடையாது.
ம் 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 கிடையாது.
கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செக்யூர்டா இருக்கணும். அதனால வந்து நம்ம எல்லாம் என்கிரிப்டட், அதாவது கோடட் மெசேஜ் தான் அனுப்புவாங்க. இப்ப யாரு எனிமி நம்மளுடைய சிக்னலை இன்டரப்ட் பண்ணாலும் அவங்களால அதை வந்து புரிஞ்சுக்க முடியாது. அதனால எல்லாமே என்கிரிப்டட் மெசேஜ் தான் அனுப்புவோம். அதனால நமக்கு கமாண்ட் சென்டருக்கும் வேற வேற சென்டருக்கும் போகக்கூடிய டேட்டா வந்து ரிலையபிளாகவும் ஆத்தென்டிகேட்டடாகவும் இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா ரீச் ஆகணும். ஃபாஸ்டா ரீச் ஆகணும்னா வந்து இப்போ 5G domain, நம்மளாம் இப்போ 5Gயை பத்தி பேசிட்டு அந்த ஸ்பீட்ல வந்து போகணும். There should not be any latency delay அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பேசுறது இப்போ உங்களுக்கு எவ்வளவு குயிக்கா கேக்குது, நீங்க பேசுறது எனக்கு குயிக்கா கேக்குறது, அதான் லேட்டன்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து மினிமமா இருக்கணும். இப்போ உதாரணமா அந்த இது வந்து நம்மளுடைய இதுல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 மில்லி செகண்ட் டிலே தான் currently people are working on it. அது போல வந்து கம்யூனிகேஷனுக்கு வந்து இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அதே போல எனிமியோட பொசிஷன் என்ன, எந்த டைரக்ஷன்ல மூவ் பண்றான், எவ்வளவு ஃபாஸ்டா மூவ் பண்றான் அப்படிங்கிறத பத்தியும் நம்மளுடைய சேட்டலைட் இன்ஸ்டன்டேனியஸா நமக்கு கொடுக்க முடியும். இது வந்து அதாவது இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட்னு சொல்லுவாங்க. தேர்டு வந்து பாத்தீங்கன்னா நேவிகேஷன். நேவிகேஷன் வந்து இப்ப நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எந்த டைரக்ஷன்ல போகணும் அப்படிங்கிறத கரெக்டா வித்தின் 5 மீட்டர் அக்யூரசியில நமக்கு வந்து டேட்டா கொடுக்கும், சேட்டலைட் டேட்டா கொடுக்கும். அதே போல வந்து சர்வீலன்ஸ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஆஸ்பெக்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியா வந்து டெவலப் குவைட் அ லாட். நமக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம கம்யூனிகேஷன் சேட்டலைட் வந்து GSAT 7, GSAT 7 எல்லாம் வச்சிருக்கோம், கார்டோசாட் வச்சிருக்கோம். ரிமோட் சென்சிங், நம்மளுடைய ரிமோட் சென்சிங் டேட்டாலாம் வந்து வேர்ல்டு லெவல்ல very popular in terms of resolution. நம்மளால வந்து ரஃப்லி 0.25 second, 0.25 metre அக்யூரசியில வந்து நம்மளால அந்த டேட்டா ஜென்ரேட் பண்ண முடியும். அதே போல பாத்தீங்கன்னா நேவிகேஷன்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்யூரசி வந்து பெட்டர் தன் GPS. நம்ம வந்து நம்முடைய நேவிக் டேட்டா பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் அக்யூரேசியில் கொடுக்கும் compare to GPS accuracy of 20 metre. அதே போல வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லையும் communication, navigation and remote sensing எல்லா ஆஸ்பெக்ட்லையும் India developed satellite and all are operational. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் சேட்டலைட் கிட்டத்தட்ட ஒரு 9-10 சேட்டலைட் நம்ம இதை இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து எந்த இந்த பார்டர்ல எவ்ரி இப்போ border, all seashore everything continuously monitor பண்ணி நம்மளுடைய டேட்டாவை வந்து ஆர்மிக்கும் டிஃபென்ஸுக்கும் கொடுக்க முடியுது.
ஓகே ஓகே சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். இது உங்களோட முதல் கட்ட கருத்தா நான் எடுத்துக்கிறேன். திரு சிவசுப்பிரமணியன் சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நம்ம வியத்தகு சாதனைகளை வந்து உலகளவில் இந்தியாவினுடைய செயற்கைக்கோள்கள் செய்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஆரியபட்டா ஏவனதுல இருந்து நம்ம கடைசியா ஏவனம் பண்றது நிறைய சேட்டலைட்ஸை கொண்டு வந்திருக்கோம். நம்ம இந்தியாவில் இப்ப நம்ம பாண்டியன் சார் சொன்ன மாதிரி பாதுகாப்புல டிஃபென்ஸ்ல என்னென்ன வகையான சிஸ்டம்ஸ் இருக்கு, என்னென்ன சேட்டலைட்ஸ் இருக்கு, என்னென்ன செயல்பாடுகள் அது நடக்குதுன்னு சொன்னாங்க. இதை தாண்டி வேற என்ன வகையான செக்யூரிட்டி சிஸ்டம்ஸோ இல்ல நிறைய கம்யூனிகேஷன் டூல்ஸ் வந்து புதுசா டெவலப் பண்ணப்பட்டிருக்குது உலக அளவில்? அந்த உலகத்தோட மேபி அமெரிக்காவோடயோ இல்லை மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸோட கம்பேர் பண்ற பட்சத்தில் நம்மளோட சேட்டலைட்ஸ் வந்து எவ்வளவு பவர்ஃபுல்லா இயங்குறதா நீங்க பாக்குறீங்க சார்?
முதற்கண் DD5 நேயர்களுக்கு வணக்கத்தை கூறிக்கொண்டு, நம்மளுடைய செயற்கைக்கோள் ஆடிபிள் கேட்குது இல்லை? Okay.
Yes sir, yes sir, please go ahead sir.
இது நம்முடைய செயற்கைக்கோளுடைய வளர்ச்சி 2-3 கட்டமாக இருந்தது. ஒன்று தொலைத்தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் சேட்டலைட்டு. இன்னொன்று வந்து ரிமோட் சென்சிங் சேட்டலைட். மூன்றாவது சேட்டலைட் வந்து விண்ணில் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சேட்டலைட். இந்த திட்டத்தோட தான் நம்ம தொடங்கணும். நம்முடைய முதற்கட்டமாக நம்ம விக்ரம் சாராபாய் அவருடைய திட்டம் என்ன போட்டார்னா, நம்முடைய விண்வெளி ஆராய்ச்சி பொதுமக்களுக்கு பயன்படும் அளவிற்கு காமன் மேன் யூஸுக்காகவும் சிவில் பர்பஸ்க்காக தான் இருக்கணும்னு சொன்னார்.
ம் ம்
அதனால கம்யூனிகேஷன் எல்லாருக்கும் டெலிவிஷன் கொடுக்கறது, டெலிஃபோன் கொடுக்கறது, கம்யூனிகேஷன் இன்டர்நெட் கொடுக்கறது, இது போன்ற செயல்பாடுகள் நம்ம ஈடுபட்டிருந்தோம் கம்யூனிகேஷன் சைடில். ரிமோட் சென்சிங்கில் பார்த்தீங்கன்னா, அதாவது அக்ரிகல்ச்சர், விவசாயத்துக்கு காடுகளுடைய அழிவு, கிளேசியருடைய அழிவு, மீன் வந்த வளர்ச்சி, இது போன்ற நேஷ்னல் நேச்சுரல் ரிசோர்ஸ், அதாவது இயற்கையான வடிவத்தை பூமியில் நடக்கின்ற இருக்கின்ற தன்மைகளை தெரிஞ்சு கொடுக்கக்கூடிய செயற்கைக்கோளத்தை நம்ம விடணும்னு சொல்லி விட்டோம், விட்டுக்கிட்டு இருக்கோம். முதல்ல ஆரம்பிச்சது ஆரியபட்டாலேருந்து ஆரம்பித்து பாஸ்கராங்கிறத விட்டு IRSங்கிற சேட்டலைட் விட்டு போடுறப்ப ஒவ்வொரு தடவையும் விடுறப்ப இந்த செயற்கைக்கோள் ரிமோட் சென்சிங் செயற்கைக்கோள்கள் வந்து தெற்கு வடக்கு, அதாவது போலார் சன் சிங்க்ரனஸ் ஆர்பிட்டில் சுற்றும். அதாவது பூமிக்கு மேலே 400லேருந்து 800 கிலோமீட்டருக்கு உயரத்தில் ஒரு வேகத்தில் சுற்றுறதுனால ஒரு தடவை பூமியை சுற்றி வர்றதுக்கு 100 மினிட் ஆகும். 100 மினிட்ல ஒரு தடவை சுற்றி வந்துடும். அப்போ போகிறப்ப நம்ம என்ன எடுத்தோம்னா, ஒரு தடவை போகிற சமயத்தில் அதில் வந்து நிறைய கேமராஸும் ஸ்பெக்ட்ரல் ஸ்கேனரும் வச்சுருக்காங்க.
ம்
இந்த ஸ்கேனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தொழில்நுட்பத்தில் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போய் இப்போ என்ன ஆகிட்டோம்னா, அங்கே இருக்கிறதுல வந்து கார்டோசாட், ரிசோர்சாட், ஓசியன் சாட், இப்படி பலவிதமான எர்த் ரிசோர்ஸ் எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட்டை நம்ம அனுப்பியிருக்கோம். இந்த இதில் பார்த்தீங்கன்னா கார்டோசாட்டுங்கிறது வந்து ஒரு வாகனத்திற்கும் அடுத்த வாகனத்திற்கும் உள்ள டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணக்கூடிய அளவில் இருக்க கருவிகளை நம்ம மேலே வச்சுருக்கோம்.
ஓகே, அவ்வளோ ப்ரிசைஸாக அக்யூரஸாக வந்து மெஷர் பண்ண முடியும், அதை
அதாவது முடியும்.
ம்
அதாவது கார்ட், ஒரு கார்ட்டுங்கிறோம் இல்லையா, அது 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் பிட்வீன் ஒன் கார்ட்டுக்கும் இன்னொரு கார்ட்டுக்கும் உள்ள தூரத்தை நம்ம பார்க்க முடியும்.
ம்
அதே போல் அக்ரிகல்ச்சரில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, விளை நிலங்களினுடைய வளர்ச்சி, அதுலேருந்து பல பயிர்களுடைய வளர்ச்சி வந்து அதனுடைய கிரீன் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிற பார்த்துட்டு இப்போ வந்து வந்து என்ன பண்ணிட்டோம்னா, மண்ணினுடைய ஈரப்பதத்தை உணர்ந்து மண்ணிலிருந்து வரக்கூடிய பயிர்களுடைய ஈரத்தன்மை, அதாவது ஒரு ஒரு லீவ் இருந்துச்சுனாவோ ஒரு பழம் இருந்துச்சுனாலோ அதில் இருக்க ஈரத்தன்மையை பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய சென்சர்ஸ் நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
ம் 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 ம்
இது இன்னொன்று ஒன்று. அதே மாதிரி ஃபிஷரிஸ் மூமெண்ட்டு, ஃபாரஸ்டில் இருக்க அனிமல் மூமெண்ட்டு.
ம்
இதில் என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆச்சுன்னா எவ்வளோ தூரத்துக்கு போகுது, எவ்வளோ அந்த ஆப்ஜெக்டினுடைய ஒரு பொருளினுடைய உயரம், தன்மை, அதை பார்க்கக்கூடிய அளவுக்குள்ள சென்சார் நம்ம வச்சுருக்கோம். இதை ஆரம்பிச்சது முதல்ல பார்த்தோம்னா பேன் கேமரான்னு சொன்னோம்.
ஓகே
பேன் அப்பர்ச்சர் கேமராங்கிற கேமரா.
ஓகே.
அந்த கேமராவை சேட்டலைட்டுக்கு மேலே வச்சு அந்த சேட்டலைட் பூமிக்கு மேலே அப்படி சுற்றி வர்ற சமயத்தில் ஒரு ஸ்வாத்துவாங்க.
ம்
ஸ்வாத்துங்கிறது அந்த கேமரா வந்து ஒரு விதமாக ஒரு டிஸ்டன்ஸை மட்டும் படம் எடுத்துக்கிட்டே போகும்.
ம்
இதில் நான் ஒரு இன்னொரு முக்கியமான தொழில்நுட்பம் இதில் நம்ம இது என்னென்னா, டிஜிட்டலாக நம்ம கிடைக்கிற சிக்னலை அந்த டிஜிட்டல் எலிவேஷன் மாடல்ங்கிற ஒரு டெக்னிக் வச்சுருக்கோம்.
ஓகே.
அதே போல் குளோபல் லெவல் சர்வேயிங், குளோபல் லெவலில் இப்போ பூமிக்கு மேலே ஒரு பாத்தில் போகுதுன்னு வைங்க, டெல்லி, நாக்பூர், சென்னை வழியாக அந்த சேட்டலைட் மேலே போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த பாத்தில் ஒரு 280 கிலோமீட்டர் ஸ்வாத்துக்கு கேமரா படம் எடுத்துக்கிட்டே போகும்.
ம் ஓகே ஓகே
அந்த படத்தை அடுத்த தடவை வர்றப்ப இந்த கேமரா வந்து நமக்கு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, அது கொடுத்துருவோம். அந்த ரெக்கார்ட் பண்ணுற தொழில்நுட்பமும் நமக்கு நம்மளா செஞ்சுருக்கோம்.
ஓகே. பியூட்டிஃபுல்.
இந்த லெவல் 1 உடைய டெக்னாலஜி, நம்முடைய technology digital object identification.
ம் ம் beautiful. ம் ம்
டிஜிட்டலாக ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குன்னா, ஒரு காட்டில் ஒரு எனிமி போகிறான்னா, அல்ல ஒரு படை போகிறான்னா, அல்ல ஈவன் ஒரு அனிமல் போகுதுன்னா, அதை துல்லியமாக பார்த்து கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும் நம்மகிட்ட இருக்கு.
இருக்கு.
இந்த கேமராவெல்லாம் 4 விதமான கேமரா இருக்குது. அதை 4 விதமான பேண்ட்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
பேன் கேமரான்னு ஒன்று இருக்குது, லிஸ் கேமரான்னு ஒன்று இருக்குது, ஒரு அட்வான்ஸ்டு வைல்டு ஃபீல்டு கேமரான்னு, அட்வான்ஸ்டு வைல்டு ஃபீல்டு கேமரான்னு இருக்குது.
ஓகே
இந்த 4 கேமராவையும் மிக்ஸ் பண்ணி 3 டயர் மேப்பிங். 3 டயர்னா ஒரு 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 இடத்த பார்க்கணும்னா கீழே மேலே மேலே, இந்த 3 டயர் மேப்பிங் பண்ணக்கூடிய புதுவிதமான மெத்தடை இந்தியாவும் பிரான்ஸில் இருக்க யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியும் நோவாங்கிற அவங்க சேட்டலைட் மூலமாக 2 பேரும் தான் செஞ்சுருக்கோம்.
ஓகே ஓகே. ம்
அமெரிக்கா கூட இதில் என்னுடைய தொழில்நுட்பத்தில் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணலை.
ம் ம்
நம்ம தைரியமாக சொல்லலாம் இவ்வளோ செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir.
இந்த லிஸ் கேமரா, அதே போல் AIFS wild field camera sensor, இந்த சென்சர்லாம் இந்தியாவில் இருக்க இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் இருக்க தொழிற்சாலைகள்லையும் லேபரேட்டரியிலையும் உருவாக்கி இந்திய இண்டஸ்ட்ரியிலிருந்து தயாரித்து அதை நம்ம செயற்கைக்கோளில் பொருத்தி இதுவரைக்கும் 50க்கு மேற்பட்ட செயற்கைக்கோளை விட்டுருக்கோம்.
ஓகே. பிரமாதம். மேக் இன் இந்தியா, மேக் இன் இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நம்ம வந்து விண்வெளி துறையில நம்ம பார்த்திருக்கோம்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
50க்கு மேற்பட்ட
நீங்க கரெக்டுங்களா? நீங்க?
ஆத்ம நிர்பார் சொல்லுவாங்கல்ல, இதில் வந்து இந்த அது மூலமாக ஒரு செயற்கைக்கோளையும் அது செயற்கைக்கோள் உள்ளிருக்கின்ற கருவிகளையும் தனியார்கள் செய்து, ஈவன் இன்ஃபேக்ட் ஸ்பேடக்ஸுங்கிற ஒரு இதில் வந்து 2 செயற்கைக்கோளை நம்ம சேர்த்தோம் சமீபத்தில், சேர்த்து பிரித்து திருப்பி செஞ்சோம்.
ஆமா ஆமா. ம் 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 ஓகே. ம்
அந்த செயற்கைக்கோளை செய்ததுமே இந்திய வெளியில் இருக்க ஒரு பிரைவேட் தொழில்நுட்ப தொழிற்சாலை இது.
அதான். இல்ல இல்ல, தனியார் வசமா நிறைய கொடுத்து நம்ம செய்யறதை நம்ம பார்த்துட்டு நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். பாண்டியன் சார் சில கருத்துக்களை நான் வாங்கிட்டு வரேன் நான். சார், நம்ம இப்ப திரு சிவசுப்ரமணிய சார் வந்து நிறைய விஷயங்களை ரொம்ப டீடைல்டு இமேஜிங்லாம் எப்படி பண்றோங்கிற டெக்னாலஜியும் அதற்கு உண்டான எல்லா வகையான தயாரிப்புகளும் இங்க இந்தியாவில இருந்து உருவாக்கப்பட்டு செயல்படுத்துறதுங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா பார்க்கிறோம். நம்ம ஒரு முன்னோடி நாடாகவும் இந்த விண்வெளி ஆராய்ச்சி விண்வெளித்துறை வளர்ந்திருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். நம்ம இந்தியா வந்து பல்வேறு நாடுகளுக்கு சேட்டலைட்ஸ் தயாரிப்பதோடு அவங்களுக்கு உண்டான தேவைகளையும் பூர்த்தி செய்யற வேலைகளையும் செய்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? அந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது சேட்டலைட் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஈவன் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே சார்க் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய நெய்பரிங் கண்ட்ரிஸ், அதாவது ஸ்ரீலங்கா, நேபாள், பூட்டான், மால்தீவ்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய டெக்னாலஜி நம்மளுடைய நெய்பர்ஸையும் போய் சேரணும் அப்படிங்கிறதுனால ஒரு சேட்டலைட் பில்ட் பண்ணி அவங்களுக்காக அதை டெடிகேட் பண்ணி அவங்க அதெல்லாம் எஃபெக்டிவா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதனால அவங்களுடைய வாழ்க்கை தரமும் இம்ப்ரூவ் ஆகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட 350 சேட்டலைட் மேல லான்ச் பண்ணி கொடுத்துருக்கோம் மற்ற கண்ட்ரிஸுக்கு வேண்டி.
ஓகே ஓகே. ம் ம் ம்
நம்மளுடைய பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம லான்ச் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து economical, we are utmost cheapest launcher because our vehicles are very cheaper and அதனால வந்து நம்ம லோ காஸ்ட்லேயே அவங்களுக்கெல்லாம் லான்ச் பண்ணி அதனால வந்து நிறைய பெனிஃபிட் அடைகிறாங்க. அதை விட இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் ஸ்டார்ட் அப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் இந்தியாவில் more than 250 aerospace start up வருது.
ம் ம்.
அவங்களுடைய சேட்டலைட்டையும் வந்து நம்ம லான்ச் பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து இந்த இதுல வந்து ஒரு டீப் நாலேஜ், ஒரு எந்தூசியாசம், என்கரேஜ்மெண்ட் வருது. இதனால வந்து இந்த ஹோல் ஸ்பேஸ் ஆக்டிவிட்டி வந்து all over the country and in fact globally also we are able to contribute. Even Singapore இருந்தாலும் சரி, even American satellite also we launch and successfully and they are getting benefited.
Right sir. இல்ல, புதுசா இன்னொரு synthetic radar, red eye camera, இதெல்லாம் அதெல்லாம் அந்த டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தப்படுதா சொல்றாங்க. ரெண்டாவது, குறைந்த உயரத்திலே நிறைய செயற்கைக்கோள்கள் வந்து பறக்க விடப்படுறதா சொல்றாங்க. அதனோட பயன்பாடுகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார்னா பாத்தீங்கன்னா இப்ப வந்து நைட் டயத்துல இந்த கிளவுட் எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ உள்ள சிஸ்டம் வந்து it will not penetrate.
ம்
நம்ம வந்து ஒரு டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட்டர் போல பண்ணி நம்ம டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஈவன் இப்போ அந்த நைசர் சேட்டலைட், அதாவது இஸ்ரோ நாசா சேட்டலைட் பார்த்தீங்கன்னா அதுல வந்து சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார் வந்து அப்ளை பண்றோம். அதுல வந்து 24/7 irrespective of the cloud or day or night we could able to get the data and make use of it. அது வந்து அந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரேடார்பாங்க, அதோட அட்வான்டேஜ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டலைட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய roughly 4 to 5 ton huge satellite. நம்ம அந்த காலத்துல இருந்து எல்லா கண்ட்ரியுமே பார்த்தீங்கன்னா 4 to 5 ton, 6 ton, 7 ton satellite வந்து லான்ச் பண்ணி அதுல நிறைய டிரான்ஸ்பாண்டர் வச்சிருப்பாங்க, நிறைய பேலோட்ஸ் வச்சிருப்பாங்க in terms of camera and many packages. அதை வந்து நம்ம 36,000 கிலோமீட்டர்ல போட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா அந்த அட்வென்ட் ஆஃப் லேட்டஸ்ட் டெக்னாலஜி நிறைய மினியேச்சரைசேஷன் வந்துச்சு. நீங்க மொபைலே ஒரு எக்ஸாம்பிள், அந்த காலத்துல எவ்வளவு பெருசு இருந்துச்சு, நான் டே பை டே வந்து இப்ப நிறைய ஃபீச்சர்ஸோட ஸ்மாலர் சைஸ் வருது. அதே போல வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஏவியானிக்ஸ் பேக்கேஜஸ் எல்லாம் வந்து மினியேச்சரைஸ் பண்றதுனால இந்த சேட்டலைட், இந்த 5 டன் 6 டன் சேட்டலைட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 100 kg 150 kgக்கு கொண்டு வந்துட்டாங்க. அது போல கொண்டு வந்து லார்ஜ் நம்பர்.
ம்
அதாவது அந்த சாம்சங்கே பாத்தீங்கன்னா அவன் 6,000 Samsung company wanted to launch 6,000 satellite. இதெல்லாம் வந்து லோ அர்த் ஆர்பிட்ல இருக்கும், லோ அர்த் ஆர்பிட்ல இருக்கும்.
ம் ம்.
அதனால even if one or two fails no problem, they will.
Okay.
அதாவது சேட்டலைட் டு சேட்டலைட் கம்யூனிகேஷன் இருக்கும். அதனால வந்து absolutely the data is not getting lost. அந்த because of the economical aspect, they are going for miniaturized satellite at lower altitude.
Okay sir.
அதான் அதோட significance. Instead of going to 36,000 kilometer where we our GSAT, our INSAT எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஸ்லாட்ல தான் வந்து அந்த 36,000 கிலோமீட்டர் போகும்போது internationally there is an agency, அவன் வந்து ஸ்பெசிஃபை பண்ணுவாங்க, இந்த பர்டிகுலர் ஸ்லாட் இந்த ஆங்கிள் தான் இருக்கணும்.
ம் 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 ம்
அவங்க டெக்ளேர் பண்ற ஆங்கிள் தான் நம்ம பொசிஷன் பண்ண முடியும். வேற இந்த லோவர் ஆர்பிட்ல பாத்தீங்கன்னா இதுவரையிலையும் வந்து there is no international law. People are making use of it.
okay okay okay
They trying to make use of that and try to put as many satellite as possible. Even Elon Musk also, his own company also is putting at lower altitude and try to make use of that the miniaturized version and try to exploit the space.
okay okay sir. நான் இதனோட தொடர்ச்சியாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டு திரு சிவசுப்ரமணியன் சார்ட்ட போறேன் நான். இப்போ தனியார் நிறுவனங்களுக்கு உலகளாவிய இப்போ நீங்க எலன் மாஸ்க் பத்தி கூட சொன்னீங்க, இங்கேயும் இந்தியாவிலேயே வந்து நிறைய தனியார் நிறுவனங்களுக்கு வந்து இப்போ இந்த விண்வெளி துறையில இந்த செயற்கைக்கோளை தயாரிப்பதற்கும் அதை லான்ச் பண்றதுக்கு உண்டான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்றது எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும்? இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாசா, இஸ்ரோ ரெண்டு பேர் தான். நீங்க உலக அளவில் கேட்டீங்கன்னா நாசான்னு பேசுவோம், இந்திய அளவில் வந்து உலக அளவில் பேசப்படுகிற ஒரு இயக்கம் இஸ்ரோ இருந்துச்சு. இப்போ நிறைய தனியார் நிறுவனங்களுக்கு விண்வெளித்துறை செயல்படுவதற்கு அவங்களுக்கு உண்டான ஒரு ஸ்பேஸை கொடுக்கறது எந்த அளவு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாகவும் ப்ரொடக்டிவாகவும் எதிர்காலத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல வேற ஏதாவது சேலஞ்சஸ் இருக்கா அதுல?
என்கிட்ட கேக்குறீங்களா?
சார் உங்ககிட்ட தான் சார் கேட்டுட்டு அதே கேள்வி தான் திரு சிவசுப்ரமணிய சார்ட்ட கேட்க நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, வெரி குட். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது வந்து இப்ப இதுல பாத்தீங்கன்னா வந்து இப்ப country, இந்த whole world and country, our country also need large number of satellite. நிறைய பாத்தீங்கன்னா நீங்க வந்து இன்டர்நெட் ஸ்பீடை பாருங்க, we are not at all satisfied. எவ்வளவு ஸ்பீடு கொடுத்தாலும் உங்க இது ஹேங் ஆகிட்டு தான் இருக்கும். You need more transponders. But TV channel எடுத்துக்கிட்டாலும் 960 சேனல்ஸா இருக்கும். இருந்தாலும் நம்ம இந்திய மக்களுக்கு போறல.
ஓகே.
இதெல்லாம் மீட் பண்ணணும்னா ISRO alone cannot do it.
ம் ம்
ISRO alone cannot do it. அதனாலதான் வந்து இந்த ஓப்பன் அப் பண்ணி so that people, the startup can come up and launch their own satellite to meet the common man need. And also they are becoming highly competitive. I am happy to say they are trying to capture the world market also.
ம் ம்
So அதனால வந்து the space economy will improve and the public requirement completely met. At the same time, coming to the safety and security point of view, which is very important question you raised.
ம்
இது எல்லாமே there are encrypted codes are there. They cannot middle, they cannot play around that and spoil it. So whatever signal you are sending, I cannot read. Whatever I am sending, you can't read. So that way, there are large number of protocols are there. That strict protocols will be followed.
okay
There won't be any concern or worry on that aspect in terms of security of the country and nation.
okay okay sir. Okay Sivasubramanian sir, உங்ககிட்ட இந்த கேள்வி நிறைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப ஃபாஸ்டா வந்து விண்வெளித்துறைங்கிறது அரசாங்கத்தை மட்டும் வச்சிருந்தாங்க. குறிப்பாக வந்து இந்த நம்ம டிஃபென்ஸ் சைட்லயும் மற்ற பாதுகாப்புகளுக்கும் சின்ன சின்ன விஷயங்களை வளர்ச்சிக்கு உண்டான மேம்பாட்டுக்கு உண்டான விஷயங்கள் மட்டும் பார்க்கறப்ப இது ஒரு ஓப்பனா எல்லா உலகத்திலையும் கிடைக்கிறப்பதுக்கு உண்டான விஷயங்களையும் சார் சொல்லிட்டு இருக்கு. அவங்களோட பார்வை வைக்கலாம். அது அதனோட தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த கட்டத்திற்கு இந்தியா என்ன வகையான செயற்கைக்கோள்களை அனுப்ப வருகிறது, என்ன வகையான மாற்றங்கள் வந்து இந்தியாவில் உருவாக்கும், அதை பத்தி நீங்க உங்களோட பார்வை பகிர்ந்துக்கலாம் சார்.
இந்த பாதுகாப்பை பற்றி நான் சொல்லணும்னா, ஒவ்வொரு செயற்கைக்கோள்லையும் இருந்து வரக்கூடிய தரவுகள், கிரவுண்டில் வரக்கூடிய தரவுகள், ஃப்ரீக்குவன்சி அண்டு பேண்ட் வித்து எல்லாம் வந்து சர்வதேச அளவில் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு.
ம் ம்
சர்வதேச அளவில் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கு.
சரி.
அந்த கட்டுப்பாட்டில் நமக்கு 4 கிகாஹெர்ட்ஸில் அனுப்புகிறாங்கன்னு வச்சுங்க தரவுகளை. அந்த தரவுகளுக்கு நம்ம ஒரு சீக்ரெட் கோடு மாதிரி வச்சு என்கிரிப்ட் பண்ணி வச்சிடுறோம். அதை வேற யாரும் போய் உள்ள எடுக்க முடியாது, பார்க்க முடியாது, அதை எடுக்க முடியாது.
ம் ம் பார்க்க முடியாது. அது ஷீல்டா இருக்கு, ப்ரொடெக்டா இருக்குது. ம்
அதனால நமக்கு சேட்டலைட்லேருந்து கிடைக்கக்கூடிய, நம்ம சேட்டலைட்லேருந்து நம்ம சென்சாரை வச்சு எடுக்கக்கூடிய தகவல்களை இன்னொருத்தவங்க வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது செய்ய முடியாது. அது என்கிரிப்ஷன் வந்து ரொம்ப கஷ்டமான காரியம்.
சரிங்க சார்.
ரெண்டாவது, இது அபவுட் நீங்கள் ப்ரைவேட்டைசேஷனை பற்றி பேச கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான கருத்துக்களை இந்த நேயருக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம் எஸ் சார்.
விண்வெளி ஆராய்ச்சிங்கிற மொத்த தொழில்நுட்பத்துக்கு உண்டான ரெவென்யூவில் நாசாலையும் சரி, அமெரிக்கா, இது யூஎஸ், சைனா, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளுக்கும் ராக்கெட்டுக்கும் செலவழிக்கிறது ஒன்லி 15%.
ஐ சார். ஓஹோ ஹோ. ம் ம் ம்
செயற்கைக்கோளுக்கும் ராக்கெட்டுக்கும் செலவழிக்கிறது 15%.
ம்
30% அவங்க வந்து கம்யூனிகேஷனுக்கு செலவழிக்கிறாங்க.
Okay okay.
Another 30% வந்து எர்த் அப்சர்வேஷன், பூமியை கண்காணிக்கக்கூடிய இதுகளில் செலவழிக்கிறாங்க.
செயல்பாடுகளுக்கு. ம்
அந்த செயல்பாடுகளை செய்யறதுக்கும் இப்படி அதிகமான சர்வீசஸ் நம்ம சேட்டலைட் விட்டதுலேருந்து கிடைக்கக்கூடிய சர்வீசஸ் செய்யக்கூடிய வேலைகள் நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து இந்தியா வந்து நம்ம இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் எடுத்து செய்கிறதை காட்டிலும் பிரைவேட் பிளேயர்ஸுக்கு கொடுத்தோம்னா அவங்க எடுத்து செய்வாங்க. ஒரு எக்ஸாம்பிள் 5G, 6G இந்த தொழில்நுட்பத்துக்கு நம்ம அடுத்து போகணும்னா ISROவே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம் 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 ஓ
இதை வந்து வெளியில் இருக்க private organisation, even joint with IIT, இவங்களோட சேர்ந்து செஞ்சோம்னா அந்த ஒர்க்கை வந்து அவங்க வேற இதில் செஞ்சுக்கிட முடியும், அவங்க செய்ய முடியும். இது மூலமாக நம்ம செய்ய வேண்டிய இது வந்து நம்ம R&Dலையும் ரிசர்ச்சில் நம்ம போகலாம். அடுத்து எவ்வளோ முன்னேற்றத்துக்கு போகணும், எவ்வளோ அதிகமான இதுக்கு செய்யலாங்கிறத பார்க்கலாம். அப்படி நம்ம போகிற சமயத்தில் இந்த ஒரு ஒரு சின்ன இதை சேட்டலைட்லேருந்து வரக்கூடிய என்னுடைய சேட்டலைட்லேருந்து வரக்கூடிய தரவுகளை ஒரு கம்பெனிக்கு அதை நான் பிரித்து எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத நான் உட்காந்து ISROல உட்காந்து அல்லது இந்தியாவில் உட்காந்து செய்கிறத காட்டிலும் ப்ரைவேட்டில் ஒரு கம்பெனி, இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனி, ஒரு மேக்ஸர்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ஓகே ஓகே சரி. ம் ம்
அது அமெரிக்கன் கம்பெனி.
ம் சரிங்க sir.
அவங்க பெங்களூர்லேயும் அதை வச்சு சப்சிடி பண்ணியிருக்காங்க. அவங்க கிளியராக சொல்லிடுறாங்க, இந்த இடத்துல இந்த இவ்வளவு நம்ம சேட்டலைட்லேருந்து வர்ற தரவுகளை digital பண்ணிடுறாங்க.
Okay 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 sir.
Digital பண்ணி அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க.
Okay.
பெங்களூர்ல இருக்க லே அவுட் இப்படி இருக்கு, மெட்ராஸில் இருக்க லே அவுட் இப்படி இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு
So அதை எப்படி கமர்ஷியலா யூஸ் பண்ணணுங்கிற ஒரு ஆஸ்பெக்ட் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அத ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார்.
தெரியுது. அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு.
நேரம் குறைவா இருக்கு, நிறைய விஷயங்களை பேசணும் நம்ம. இருந்தாலும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பேசலாம். அடுத்த நிகழ்ச்சிக்கு நம்ம நேரம் விட வேண்டியிருக்குது. நிச்சயமா நாட்டோட பாதுகாப்புல செயற்கைக்கோள் எவ்வளவு பிரமாதமான வேலை செய்து கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாக எப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறது, மக்கள் நலனுக்காக என்னென்ன பணிகள்லாம் செயற்கைக்கோள் வந்து இந்தியா தயாரித்து செயல்படுத்துகிறது, ரொம்ப அருமையா ரெண்டு விருந்தினர்களும் திரு பாண்டியன் அவர்களும் திரு சிவசுப்ரமணியன் எடுத்து கூறினார்கள். உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.